இந்திய கடற்படையில் இணைந்த இரண்டு ராட்சசன்கள், எதிரிகள் தொடக்கூட முடியாது. போர்க்கப்பலின் சிறப்புகள் என்ன? இந்திய வரலாற்றில் முதல் முறையாக ஒரே நேரத்தில் ஐஎன்எஸ் உதயகிரி, ஐஎன்எஸ் ஹிம்கிரி என்ற இரண்டு போர்க்கப்பல்கள் கடற்படையில் இணைந்தன. இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்ட இந்த போர்க்கப்பல்களை மத்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் நாட்டிற்கு அர்ப்பணித்துள்ளார். இந்த போர்க்கப்பல்களின் சிறப்புகள், அதன் அதிநவீன சிறப்பு அம்சங்கள் உள்ளிட்டவற்றை இப்பொழுது பார்க்கலாம். இந்திய கடற்படையில் ஐஎன்எஸ் விக்ராந்த், ஐஎன்எஸ் விக்ரமாதித்யா உள்ளிட்ட நூற்றி ஐம்பது போர்க்கப்பல்கள், நீர்மூழ்கி கப்பல்கள் உள்ளன. இந்த நிலையில் இன்று ஐஎன்எஸ் உதயகிரியும் ஐஎன்எஸ் ஹிம்கிரியும் இந்திய கடற்படையில் சேர்க்கப்பட்டுள்ளது. பிரம்மோஸ் சூப்பர்சோனிக் ஏவுகணைகளை தாங்கிச் செல்லும் வகையில் அதிநவீன தொழில்நுட்ப அமைப்புகளுடன் நாற்பத்தி ஐந்தாயிரம் கோடி மதிப்பில் இந்த இரு கப்பல்களும் உருவாக்கப்பட்டன. நடப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மட்டும் உள்நாட்டிலேயே தயாரான ஐஎன்எஸ் சூரத், ஐஎன்எஸ் நீலகிரி, நீர்மூழ்கி கப்பல் ஐஎன்எஸ் வாக்ஷீர், நீர்மூழ்கி எதிர்ப்பு கப்பலான அர்னாலா உள்ளிட்ட கப்பல்கள் இந்திய கடற்படையில் சேர்க்கப்பட்டன. இந்த நிலையில்தான் இன்று ஐஎன்எஸ் உதயகிரி மற்றும் ஐஎன்எஸ் ஹிம்கிரி கடற்படையில் இணைக்கப்பட்டுள்ளன. ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்தில் உள்ள கடற்படை தளத்தில் நடந்த விழாவில் மத்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் இரு போர்க்கப்பல்களையும் இந்திய கடற்படைக்கு அர்ப்பணித்தார். ஐஎன்எஸ் நீலகிரியை தொடர்ந்து ஐஎன்எஸ் உதயகிரியும் ஐஎன்எஸ் ஹிம்கிரியும் ப்ராஜெக்ட் பதினேழு ஏயின் கீழ் உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்டன. ப்ராஜெக்ட் பதினேழு ஏ என்பது பி பதினேழு ஷிவாலிக் வகுப்பை பின்பற்றி உருவாக்கப்பட்ட ரேடாருக்கு தென்படாத பல்வேறு அம்சங்களையும் மேற்பட்ட பல ஆயுதங்களையும் கொண்ட அம்சமாகும். இரு அதிநவீன போர்க்கப்பல்கள் இந்திய கடற்படையில் இணைக்கப்படுவது இதுவே முதல் முறையாகும். ஐஎன்எஸ் உதயகிரி, ஐஎன்எஸ் ஹிம்கிரி கப்பல்களின் நீளம் சுமார் நூற்றி நாற்பத்தி ஒன்பது மீட்டர் ஆகும். இரு கப்பல்களும் சுமார் தலா ஆறாயிரத்து அறுநூறு டன் எடை கொண்டதாகும். இந்த கப்பல்களின் வேகம் சுமார் இருபத்தி எட்டு நாட்ஸ் ஆகும். அதாவது மணிக்கு ஐம்பத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவு செல்லக்கூடியது ஆகும். எதிரிகளின் நீர்மூழ்கி கப்பல்களை தாக்கும் அதிநவீன வசதிகளும் இந்த கப்பல்களில் உள்ளது. இந்த இரு கப்பல்களில் இருந்து சூப்பர்சோனிக் ஏவுகணைகள் மற்றும் பராக் எட்டு விமான எதிர்ப்பு ஏவுகணைகளை செலுத்த முடியும். எழுபத்தி ஆறு மில்லி மீட்டர் எம்ஆர் துப்பாக்கியும் முப்பது மற்றும் பனிரெண்டு புள்ளி ஏழு மில்லி மீட்டர் அளவுள்ள க்ளோசிங் வெப்பன் சிஸ்டம் என்ற ஆயுத அமைப்புகளும் இந்த கப்பல்களில் உள்ளன. ரேடாரில் சிக்காத வகையில் இந்த கப்பல்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. ஐஎன்எஸ் உதயகிரி ப்ராஜெக்ட் பதினேழு ஏவின் கீழ் உருவாக்கப்பட்ட இரண்டாவது கப்பலாகும். வார்ஷிப் டிசைன் பீரோ என்ற உள்ளூர் போர்க்கப்பலின்படி உருவாக்கப்பட்ட நூறாவது கப்பலாகும். மும்பையில் மசகான் கப்பல் நிறுவனத்தில் இந்த கப்பல் வடிவமைக்கப்பட்டது. ஐஎன்எஸ் ஹிம்கிரி ப்ராஜெக்ட் பதினேழு ஏவின் கீழ் உருவாக்கப்பட்ட மூன்றாவது கப்பலாகும். கொல்கத்தாவில் கார்டன் கப்பல் நிறுவனத்தில் இந்த கப்பல் வடிவமைக்கப்பட்டது.